இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இரவில் நடமாட கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். கீழே வாசிங்க. உன் பக்கத்தில் ஆயிரம் பேர், உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தால் அது உன்னை அணுகாது. எட்டாவது வசனம். உன் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கு வரும் பலனை காண்பாய். ஒன்பதாவது வசனம். எனக்கு அடைக்கலமா இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய். பத்தாவது வசனம். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. வாதை வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே.
அணுகாது மகனே,
பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகனே.
பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகனே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே.
பொல்லாப்பு
பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகனே.